என்னடி, உன் மாமியாரும் நாத்தனாரும் வீட்டுக்கு வந்திருக்கலாம்ல, நல்லா ஜாலி தானே? எல்லா வேலையும் வேலையை பார்த்துப்பாவில்ல. ச்சே, எனக்குன்னு தான் இருக்காவளே, ஒத்த வேலை பார்த்து கொடுக்குறது இல்லாட்டி அவ்வளோ வேலையும் இழுத்து போட்டு நானே செய்ய வேண்டியதாக கிடக்கு. என்ன சொல்லு, அப்படிதானே? ஆமாம் தானே, எல்லாமே வேலையை பார்த்து கொடுத்துருவா தானே? ம், நீ வேறக்கா. ஆமாம், அவங்க பார்த்து கொடுக்குறாங்க. அவ்வளோத்தையும் நான் ஒத்த ஆள் செய்ய வேண்டியதாக இருக்குது. இன்னும் கொஞ்ச நேரத்தில் பாருங்க வரும், நீங்களே பார்த்து அசந்துருவீங்க. அப்புறம் எல்லாரும் இப்படித்தானா அப்படின்ட்டு போவீங்களா இல்லையான்னு மட்டும் பாருங்கள். நேற்று ஒரே ஒரு மீன், அந்த மீனுக்காக நான் பட்ட பாடு எனக்கு தான் தெரியும். சம்மந்தம் சம்மந்தம் இல்லாமல் திட்டு வாங்கினேன், பேச்சு வாங்கினேன். அப்பப்பா, அதெல்லாம் என்னால் மறக்கவே முடியாது. அந்த திட்டு பேச்செல்லாம் அந்த அளவுக்கு வாங்கினேன்னா பார்த்துக்கோங்க. நீங்கள் வேறக்கா, சும்மா மீனுக்காக திட்டு வாங்கினியா? எனக்கு புரியலை. மீனுக்காகலாம் யாராவது திட்டு வாங்குவாங்களாட்டி? அதுவும் மாமியார்கிட்ட. ஏன் என்ன ஆச்சு, அப்படி என்ன மீன்? அவைய கேட்ட மீனை என் புருஷன் வாங்கிட்டு வரலையா, அதுக்கு நான் என்னக்கா பண்ணுவேன்? நான் தான் சொல்லி வேற மாற்றி வாங்கிட்டு வர சொன்னேன்னு அது ஒரு பஞ்சாயத்தை கூட்டிருச்சு. ஷப்பா, தலை விதிடான்ட்டு அழுதுகிட்டே போச்சு நேற்று பொழுது. இன்னைக்கு பொழுது விடிஞ்சிருக்கு. என்ன கதையோ நடக்க போகுதோ. எனக்கு அதை நினச்சாவே இப்போவே பாதி உதிர் பக்குன்னு போகிற மாதிரி இருக்குது. ஷப்பா, நானும் என் புருஷனும் இப்போதாக்கா நிம்மதியாக இருந்தோம். நேற்று இப்படி ஒரு பூகம்பம் வரும்னு நினச்சி கூட பார்க்கல. ஒரு நாள் கூட நாங்கள் நல்லா இருக்கோமான்னு கேட்டது கிடையாது. இன்னைக்கு மட்டும் ஏன் அப்படி வந்து நிற்கிதுன்னு தெரியலை. நான் கூட நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கிறத பார்த்து மகிழ்ச்சியே தான் வந்திருக்குமோ என்னமோன்னுலாம் நினச்சேன். அதுதான் இல்லை, நாங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கோம்ல, அது அதுக்கு பிடிக்காது. பிடிக்கலக்கா, அதை பிரிக்கிறதுக்காக தான் அது அங்கேருந்து வந்திருக்கு, வேற எதுக்கும் வரல. நீங்கள் வேற சும்மா. அப்படியா சொல்கிற? யாருட்டி இது? கருப்புச்சட்டை. ஆ தே, ஏத்த வீடு தான் தே. என்ன தெரியுதா? யாவும் இருக்கா? ஆ, சிலுப்பா மருமோல. ஆமா தே. எப்படி இருக்கியா? ஏன் ஊருக்கே வாரதில்ல நீங்க? ஆமாட்டி, இங்க வந்துட்டாலும் அங்கே இருந்தாலும் என் மாவ நல்லா உனக்கியே சமைச்சு போட்டுட்டு இருப்பா. இங்கே எவட்டி எனக்கு சமைச்சு தர்றா? இவ சமைச்சு தர்றது இவ மொகர கட்டைக்கும் ஒன்னத்துக்கும் சேர்த்து இல்லை, லாயக்கு இல்லை. நீ வேற சும்மானு இரு. சரி, என் மவனை பார்த்துட்டு போகலான்னு 4 நாளைக்கு இருக்கலான்னு தான் வந்தேன். அதான் அப்படியே. என்ன நல்லா இருக்கியா? உன் பிள்ளை குட்டியெல்லாம் நல்லா இருக்காட்டி? காலங்காத்தால பேச்சு வேண்டி கிடக்க பேச்சு. டா அஞ்சலை, என்னது இது? என்ன திட்டி வாசல் வாசல் மாதிரியா இருக்கு? ஒரு சாணத்தை தெளிச்சு ஒரு கோலத்தை போட்டு அழகு போல வச்சுக்கணும்னு தெரியாது. இது என்ன அப்படி போட்டு வச்சிருக்க மண்புழுதி கணக்கா? ஏ சில்பா மருமோளே, உன் வீட்லலாம் அப்படியா போட்டு வச்சிருப்பிய? கோலம்லாம் போட மாட்டீல என்ன? காலங்கத்தில் கதை ஓடிட்டு இருக்கு கதை. இப்படியெல்லாம் கதை பேசிட்டு இருந்தா குடும்பத்தை எங்கே விட்டு ஓட்டுறது நீலாம்? ஆ, இதெல்லாம் வந்து கூட்டி பெருக்கி பண்ணணும்னு உனக்கு தெரியாதா? ஆ, ஒரு வேலை ஆகலை. இப்படி வந்து உட்காந்து கதை பேசிட்டு கதை அடிச்சுட்டு அடக்கா. ஆ, அவ எல்லா வேலையும் பார்த்துட்டு வந்து கூட உட்காந்துருப்பா. என்ன டீ, அப்படித்தானே? இதை கூட்டி பெருக்கிட்டோம் தே, காத்தடிக்கவும் அப்படி வருது பார்த்துக்கிடுங்க. நான் காலையில் எழுந்தோடனே கூட்டிட்டு தான் இப்படி உட்காந்தேன். அக்கா வந்தாவா, ரெண்டு பேரும் பேசிட்டு இருந்தோம். நீங்கள் வந்துட்டீங்க. நான் முதவே கூட்டி பெருக்கிட்டேன். ஆ, காப்பி போட்டு கொண்டாரவா? நீங்கள் தூங்கிட்டு இருந்தீங்களா, அதான் அப்படி உட்காரும். அங்கே பாத்திரத்தை ஏதாவது எடுத்தால் சத்தங்கிட்டு பிள்ளை எழுந்திரிச்சிரும், அப்புறம் ஏதாவது பேசுவியே அப்படின்ட்டு தான் கொஞ்சம் வெளியில் வந்துட்டேன். பிள்ளை எந்திரிச்சிட்டாளா? காப்பி டீ போட்டு கொண்டாரவா? எம்மா இப்படி பயப்படுதா? ஆத்தி, இந்த அளவுக்கெல்லாம் நம்மளாம் பயப்பட மாட்டோம்ப்பா. என்னமோ பேச்சே அசர்றா. ஆமாம், நான்லாம் எழுந்து வந்ததுக்கப்புறம் நீ கேளு. முன்னாடியே உனக்கு தெரியாது போட்டு தரணும்னு. பாத்தியாட்டி சில்பா மருமோளே, நீ அப்படிதான் போடுவியா? காலைல எழுந்து போட்டு ரெடியாக வைக்க மாட்டே மாமியாருக்கு? அதை எடுத்து குடிப்பா குடிக்காதா? பாத்தியா இவள லட்சணத்தை பாத்தியா? இப்படிதான் டி, ஒரு வேலை செய்ய மாட்டேக்கு. இது யாக்குன்னான்னு இருக்கு. இதெல்லாம் எப்படி தான் என் மவங்காரம் வச்சு ஓட்டினான்னு தெரியல. கஷ்டம்தான் கஷ்டம்தான். இதெல்லாம் எப்படி தான் வீட்டில் பெற்று வளர்த்தாவளோ தெரியல. சீ, அவ நல்லா தான் எல்லாம் பாப்பா. எதுக்கு அவளை பிடிச்சி திட்டுதியா? பாவம் இல்லை, ரொம்ப எல்லாம் மனசை கஷ்டப்படுத்திட்டு இருப்பிய போல. அட விடுங்க சும்மா. நேற்று ஒரு மீன் குழம்புக்காக அவகிட்ட அவ்வளோ சண்டையாம்ல. ஐ, இதெல்லாம் ஓவரா இல்லை உங்களுக்கு? மீன் குழம்புக்காகலாம் சும்மா சண்டை போட்டுட்டு இருப்பாவளா? உங்கள் மகங்காரம் மாற்றி வாங்கிட்டு வந்ததுக்கு அஞ்சலை என்ன பண்ணுவா? அவளை அவ்வளோ திட்டு திட்டுனீங்களாம்ல. இது உங்களுக்கே ஓவரா இல்லை? அவளா வாங்கிட்டு வர சொன்னா சொல்லுங்க. அவளுக்கும் அதுக்கு சம்மந்தமே கிடையாதான். அவரா வாங்கிட்டு வந்தாராம். இவ என்ன செய்வா? இவளை பேசியிருக்கியா? இதெல்லாம் தப்பா தப்பு இல்லையா? ஒரு அளவு தான் பார்த்துக்கோங்க. இத்தனை நாள் கழிச்சு தானே வந்திருக்கீங்க, ஒரு பாசமாக இருக்க மாட்டீங்களா? நான் கூட அவளுக்கு உதவி பண்ணிட்டு இருப்பீங்கன்னு நினச்சேன். கடைசியில் அவள் உசுரை தான் வாங்குவீங்க போல இல்லை? அடி ஆத்தாடி ஆத்தி, என்னடி இது? அடுத்த வீட்டுக்காரி என்னைய பேசுகிற அளவுக்கு நீ வச்சிருக்க. ஏண்டி, அடுத்த வீட்டுக்காரி நான் ஏதோ உன்னை கொடுமைப்படுத்துகிற மாதிரியும் அவ பேசுறா. அப்ப நீ அந்த அளவுக்கு அவகிட்ட சொல்லியிருக்கியாடி?
ஏண்டி நேற்று தானடி நான் வந்தேன். நான் வந்தது கூட உனக்கெல்லாம் பொறுக்கலையா? அறிவு கெட்டவளே, அறிவு கெட்டவளே, நான் இங்கே இருக்கக்கூடாது உனக்கு. அப்பதான் உனக்கு சந்தோஷம். என்னை விரட்டிட்டு நீ மட்டும் நிம்மதியாக அந்த வீட்டில் இருக்கணும். பார்த்துக்குருவோண்டி, பார்த்துக்குருவோம். நான் இனி போயிடுறத பார்த்துறேன். நான் ஏன் என் மக வீட்டுக்கு போகணும்? நான் இனி என் மகன் வீட்டில் தான் இருப்பேன். நான்லாம் போக முடியாது. ஏன் அடுத்த வீட்டுக்காரி என்னைய திட்டுற அளவுக்கு அவகிட்ட என்னை சொல்லியிருக்கா. ஏண்டி உனக்கு அப்போ எவ்வளோ திமிரு இருக்கணும்? எவ்வளோ திமிரு இருக்கணும் சொல்லுடி. நேற்று நடந்த மீன் குழம்பு கதையை நான் கூட மறந்துட்டேன்டி. ஆனால் நீ காலங்காத்தால அவ கூட உட்காந்துக்கிட்டு மீன் குழம்புக்கு நான் கொடுமைப்படுத்தினேன்னு அவகிட்ட நீ சொல்லியிருக்க. அப்போ திமிரு பிடிச்சவளா நீ? ஏண்டி அடியே என்ன? இங்கே பாருங்க, அவ வேணும்லாம் என்கிட்ட சொல்ல கிடையாது. அவ சாதாரணமாக தான் சொன்னா. இதை நீங்கள் என்ன பெருசாக எடுத்துக்கிட்டு அவளை பிடிச்சி திட்டுவியா? இதெல்லாம் ஓவரா இல்லை உங்களுக்கு? சும்மா சரி, உங்ககிட்ட போய் நான் இதெல்லாம் சொன்ன மத்தியில. ஏம்மா அஞ்சல ஏக்கா, நீங்கள் இதெல்லாம் பெருசாக எடுத்துக்கிறாதியா, நான் ஒன்றும் எடுத்துக்கிற மாட்டேன், விடுங்கக்கா. இதெல்லாம் எப்பவும் நடக்கிறது தானே. ஆத்தாடி, என்னோட மாமியார் எவ்வளவோ பரவாயில்லட்டி, இது என்ன இப்படி இருக்கு? சி ஏக்கா வேண்டாம்க்கா, எதுவும் பேச வேணாம். எது பேசினாலும் என்னை இதாக்கா திட்டும். பாத்தியா? சீ சீ அமலை என்னை பார்த்துட்டு இவ சொல்றா. இவெல்லாம் எந்த காட்டுச்சிருக்கி என்னைய பார்த்துட்டு சீங்கிறா. என்னடி இதெல்லாம்? என்ன இதெல்லாம்? என்னை பார்த்தா உங்களுக்கெல்லாம் எப்படி தெரியுது?
மாமா என்னாச்சு? அஞ்சலா என்னாச்சு?
வாடா நான் பெத்த மவனே, பாத்தியாடா உன் பொண்டாட்டி? நேற்று தான் இந்த வீட்டுக்கு காலை எடுத்து நான் வச்சேன். வந்த நாளே இவளுக்கு பிடிக்கலடா. நான் வந்தது இவளுக்கு பிடிக்கல. நான் வந்தது இவளுக்கு பிடிக்காம என்னென்னலாம் அடுத்த வீட்டுக்காரிகள்கிட்ட சொல்கிறான்னு பாருடா. சொல்லி அடுத்த வீட்டுக்காரிகள்லாம் என்னை திட்டுற அளவுக்கு சொல்லிக்கிட்டு இருக்காடா. இதெல்லாம் இவளுக்கே நல்லா இருக்கா? இவளை என்னன்னு கேளுடா, நீ இவளை என்னன்னு கேளு.
மா என்னம்மா, என்ன பிரச்சனை? அஞ்சலா என்ன என்ன நடந்துச்சு?
அடே உன் பொண்டாட்டியை நான் கொடுமைப்படுத்துறேன் அப்படின்னு அந்த இருக்காளே சில்பா மருமவ, அவகிட்ட சொல்லியிருக்காடா இவ. அது என்னை பார்த்துக்கிட்டு நீ எல்லாம் ஒரு பொம்பளையா, நீ எல்லாம் என்ன மாமியார், அவளை கொடுமைப்படுத்துற ஒரு மீன் குழம்புக்காக, சீ அப்படி நாய் மாதிரி பேசுதுறா அந்த புள்ள. அந்த புள்ள பேசுகிற அளவுக்கெல்லாம் இவ சொல்லியிருக்கா. கேளுடா இவளை என்னன்னு கேளு. இதெல்லாம் எனக்கு தேவையா? ஒரு நாள் தானே இங்கே வந்து இருக்கலான்னு வந்தேன், வந்ததுக்கு இந்த நிலைமையா?
அஞ்சல, அறிவு இருக்கா இல்லையா உனக்கெல்லாம்? நம்ம வீட்டுல என்ன நடந்தாலும் இப்படிதான் அடுத்தவங்கள்ட்ட சொல்லிட்டு இருப்பியா? அதுவும் எங்க அம்மா உன்னைய கொடுமைப்படுத்துச்சா? என்ன கொடுமைப்படுத்துச்சுன்னு சொல்லிட்டு இருக்க நீ? அறிவு இல்ல? அப்படி என்ன கொடுமைப்படுத்துச்சு அது? மீன் குழம்பு ஒரு சின்ன சாதாரண சண்டை, சின்ன சண்டை கூட இல்லை, சும்மா ஒரு பேச்சுல தான் நடந்துச்சு. அதை போய் நீ பெருசா அவங்கள்ட்ட சொல்லிட்டு இருக்க. அவங்க எங்க அம்மா பத்தி என்ன நினைப்பாங்க? கொடுமைக்காரின்னு நினைக்க மாட்டாங்க, ஒரு மாதிரி நினைக்க மாட்டாங்க.
ஏன் அஞ்சலா நீ எல்லாம் அப்படி பண்ணிட்டு இருக்க? சை, அவங்க வந்திருக்கிறது உனக்கு பிடிக்கலன்னா சொல்லு, நான் போங்கன்னு சொல்லி அமுச்சு விட்டுறேன். சும்மா ஏதாவது சொல்லிட்டு அடுத்தவங்கள்ட்டெல்லாம் சொல்லிட்டு அடுத்தவங்க வந்து சீங்கவும் போங்க வாங்க, இதெல்லாம் பேச்சா? உனக்கே நல்லா இருக்கா இதெல்லாம்? பார்த்து பேச சொல்லிட்டேன். நம்ம வீட்டில் நடக்கிறத அடுத்தவங்கள்ட்ட சொல்லாத, நாலு செவத்துக்குள்ள முடிச்சிடணும். சும்மா அடுத்தவங்கள சொல்லிட்டு அடுத்தவங்க அங்கே போய் சொல்லி இங்கே போய் சொல்லி ஊரே பரவுறதுக்கு எங்கள் அம்மா பார்த்து கொடுமைக்காரின்னு சொல்லு அஞ்சலா, சொல்லு. கேட்டுட்டே இருக்கேன், அமைதியா நிற்கிறா.
இங்க பாருப்பா, அவ என்னமோ என்கிட்ட சாதாரணமா நடந்த விஷயத்த தான் சொன்னா. ஆனா நீயும் உங்க அம்மாவும் ஒண்ணுங்கிறத ரெண்டாக்கி மூணாக்கி நாலாக்கி போயிட்டு இருக்கிறிய. நான் என்னமோ சாதாரணமாக கேட்டதை உங்க அம்மா என்னென்னமோ சொல்லிருச்சு. என் அம்மா எனக்கு இதெல்லாம் தேவையா? நான் போய் கேட்க போய் இவளுக்கு தான் வம்பு. பாவம் இந்த அஞ்சில் வாயில்லா பூச்சி இந்த பாடுபடுத்தி வைக்கிறீங்க. உங்களுக்கே இது நல்லா இருக்கா? என்னமோ பண்ணுங்க சாமி, எனக்கு தேவையா? நான் காலங்காத்தால் இங்கன வந்து உட்கார்றேன் பாரு, என் தலை எழுத்து வந்தது ஏன் தப்பு தான். நான் ஏன் இங்கெல்லாம் வரணும்? அக்கா அக்கா என்ன தானே திட்டுறாங்க, நீங்கள் விடுங்கக்கா. அட போ அஞ்சல, நீ
வாய மூடு. சும்மா யார்கிட்டயாவது இனிமே எங்கள் அம்மாவை பற்றி ஏதாவது பேசிட்டு இருந்தேன்னு தெரிஞ்சிச்சு நடக்கிறது வேற, பார்த்துக்கோ. சும்மா டென்ஷன் ஆயிடுவேன். ஒரு அளவு தான் அஞ்சல பொறுமையாக இருக்க முடியும். அவங்க இன்னைக்கு தானே வந்திருக்காங்க, நேற்று தானே வந்தாங்க, அவங்கள நல்லா வச்சுக்க பாரு. சும்மா ஒரு வருஷமா அந்த வீட்டு பக்கமே அவங்க எட்டி கூட பார்க்கல, தெரிஞ்சுக்கோ. நல்லா வச்சுக்கோ. இனி அவங்க இங்கே தான் இருப்பாங்க. நான் ஒரு பையன், நான் அவங்கள விட்டுட்டு நான் ஏன் இங்கே இருக்கணும் சொல்லு? நான் தானே அவங்கள பார்த்துக்கிறேனோ. நான் முடிவு பண்ணிட்டேன், அவங்க இனி இங்கே தான் இருக்க போறாங்க, இருப்பாங்க, சொல்லிட்டேன்.
நான் என்னங்க உங்களை இங்கே இருக்க வேணாம்னு அங்கே சொன்னேன். ஏன் நீங்களும் புரியாமல் அப்படி பேசுறீங்க? நான் உங்களை இருக்க வேணாம்னு சொன்னேன்னா என்ன? தேவையில்லாமல் நீங்களும் பேசாதீங்க. அவங்க தான் என்ன இப்படி பிடிச்சி திட்டுறாங்கன்னா. நான் திட்டுறேனா? பாத்தியா பாத்தியாடா, நான் எப்படா அவளை திட்டுனே? உடனே திட்டுறேன்னு சொல்லிட்டா. இப்படி தாண்டா ஒன்றுக்கு ஒன்றா ரெண்டுக்கு ரெண்டா என்னத்தையாவது பேசி விட்றா இவ. பார்த்துக்கோங்க, இப்போ கூட பார்த்துக்கோங்க, எது எதெல்லாம் சொல்லிட்டு இருக்குன்னு நீங்களே பாருங்க. ஷோ, என் தலை எழுத்து, எனக்கு இதெல்லாம் தேவையா? நான் ஏன் இப்போ வெளியில் வந்தேன்? சப்பா, நான் போகிறேன். ச்சே, நான் வந்ததுதான் தப்பு. பாவம் அந்த பிள்ளைக்கு இடைஞ்சல், நான் போகிறேன் சாமி.
அஞ்சல, சில்பா மருமகளை பற்றி உனக்கே தெரியும். அந்த பெரியம்மா மருமக சும்மா எங்காவது யாருக்கிட்டையாவது என்னத்தையாவது சொல்லி விட்டுட்டே தெரியும். நம்ம வீட்டில் நடக்கிறதெல்லாம் சொல்லிட்டு இருந்தீங்கன்னா எங்கேயாவது அங்கே போய் இங்கே போயின்னு ஏதாவது பரப்பி விட்ரும். தேவையா? அம்மாவுக்கு தான் கெட்ட பேர். அதுக்கு தான் நான் சொல்கிறேன், புரிஞ்சுக்கோ. அது என்ன உன்னை கொடுமையாப்படுத்திச்சு? இப்படியெல்லாம் நீ சொல்லலாமா?
நான் சொல்லவே இல்லைங்க. நேற்று மீன் குழம்பு விஷயத்தை தான் சொன்னேன். அது கொடுமைலாம் நான் சொல்லவே கிடையாது. அது உங்கள் அம்மாவா எடுத்து பேசுகிறாங்கங்க, நான் சொல்லவே கிடையாதுங்க. அடே, எனக்கு என்ன இவளை பேசணும்னு ஆசையாடா இல்லை ஆசையான்னு கேட்டேன். அவ சொன்னதை தானடா நான் சொன்னேன்.
சரிம்மா, போமா, உள்ள போ.
எல்லாம் தலை இழுத்து யாரை சொல்லி என்ன செய்ய?